மரியாதைக்குரிய என் ஹரீஷ் அவர்கள், இந்து தர்ம பீடம் கேரள மாநில துணை அமைப்பாளர், வித்யா ஜோதி அருள்நிதி அருள்நிதி என் ஹரீஷ் அவர்கள் நமக்கு இப்பொழுது சமய சொற்பொழிவு ஆற்றுவார்கள்.
ஓம் அங்கிங்கனாதபடி எங்கும் நிறைந்த எல்லாம் வல்ல எல்லா வகையும் இறைவனே, கருவுற்ற நாள் முதல் காத்து உண்ண உணவும் அருந்த நீரும் சுவாசிக்க காற்றும் உலாவ பூமியும் காண சூரிய சந்திர ஒளியும் எண்ண மனமும் ஏந்தி போற்ற வாயும் கூப்பி தொழ கரங்களும் வணங்க சென்னியும் தந்து அனைவருக்கும் பேரருள் புரியும் நீ. இந்த ஊர்ல பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதக்கூடிய பிள்ளைகள் இருக்கலாம், கல்லூரிகளில் தேர்வு எழுதக்கூடிய பிள்ளைகள் இருக்கலாம், பிற வகுப்புகளில் படிக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்கலாம். அவர்களுக்கெல்லாம் அவர்களுடைய தேர்வு நல்ல விதத்தில் எழுத முடிந்து அவர்களுடைய எதிர்காலம் மேல் படிப்பு நல்ல விதத்தில் அமைய எல்லாம் வல்ல இறைவன் அருள்பாலிக்க வேண்டுகின்றேன். தன்னுடைய பிள்ளைகளுடைய படிப்பு, திருமணம், வேலை போன்றவற்றை காண காத்திருக்கக்கூடிய பெற்றோர்கள் இருக்கலாம். அவர்களுக்கு அவர்களுடைய ஆசை நிறைவேற கடவுள் அருள் புரிய வேண்டுகின்றேன். இந்த ஊரிலே கடன் தொல்லையால் கஷ்டப்படக்கூடியவர்கள் இருக்கலாம், நோய் வந்து துன்பப்படக்கூடியவர்கள் இருக்கலாம். அவர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் அருளால் நன்மை நடக்க பிரார்த்தனை செய்கின்றேன். இந்த ஊர்ல நல்ல வசதியான வாழ்க்கை வாழக்கூடியவர்கள் இருக்கலாம், அரசாங்க வேலையிலே நல்ல சம்பளம் வாங்கக்கூடியவர்கள் இருக்கலாம், சுயதொழில் செய்து நல்ல வசதியாக இருக்கக்கூடியவர்கள் இருக்கலாம். அவர்கள் எல்லாரும் ஒரு நல்ல ஏழைகளுக்கு உதவக்கூடிய மனதோடு இந்த கோவிலே செயல்களை செய்ய இறைவன் அருள்பாலிக்க வேண்டுகின்றேன். இந்த கோவிலே பூஜை செய்யக்கூடிய பூஜாரி, அவருக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவன் என்ன கிடைக்க பிரார்த்தனை செய்கின்றேன். இந்த கோவிலை நடத்தக்கூடிய நிர்வாகம், அதனுடைய தலைவர், பொருளாளர், துணைத் தலைவர், செயலாளர், துணை செயலாளர் என்று அத்தனை பேரும் அவருடைய உறுப்பினர்கள் எல்லோருக்கும் எல்லாம் வல்ல இறைவன் அருள் கிடைக்க வேண்டி பிரார்த்தனை செய்கின்றேன். இந்த திருவிழாவுக்காக ஓடி ஓடி உழைத்தவர்கள், ஒரு ரூபாயாவது நன்கொடை பிரித்து கொண்டு வந்தவர்கள், ஒரு ரூபாயாவது இந்த கோயிலுக்காக நன்கொடை கொடுத்தவர்கள், அவர்களுடைய குடும்பத்தினர் எல்லோருக்கும் எல்லாம் வல்ல இறைவன் அருள் என்ன கிடைக்க பிரார்த்திக்கின்றேன். இந்த கோவிலே இந்த பந்தல் அமைத்தவர்கள், ரேடியோ செட்டு வைத்தவர்கள், சீரியல் செட்டு போட்டவர்கள் என்று பலரும் இந்த கோவிலுடைய திருவிழாவுக்காக உழைத்திருப்பீர்கள். அனைவருக்கும் அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் எல்லாம் வல்ல இறைவன் அருள் என்ன கிடைக்க பிரார்த்திக்கின்றேன். நம்முடைய தேசத்தை ஆட்சி செய்யக்கூடிய பிரதமர் தன்னுடைய ஆட்சியை சரியாக செய்து நமது தேசத்தை உலகின் குருவாக மாற்றி இந்த தேசத்தை ஒரு இந்து சாம்ராஜ்யமாக மாற்ற அவருக்கு எல்லாம் வல்ல இறைவன் வல்லமை அளிக்கட்டும், அவருடைய துணை அமைச்சர்கள் அதற்கு சக்தியோடு இருக்கட்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். எல்லோருக்கும் எல்லா நலன்களும் இந்த ஊரில் வாழக்கூடிய இறைவன் தர வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றேன். முடிவாக ஒரே ஒரு கேள்வி கூட, நான் முதல்ல பாடும் பொழுது ஒரு பாட்டு பாடினேன், யாருக்காவது ஞாபகம் இருக்கின்றதா?
குலுங்கி குலுங்கி சுத்தி அதுல விழுந்து போச்சு சார். மாசில் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிள வேனிலும் மூசு வண்டகை பொய்கையும் போன்றதே ஈசனந்தை இணையடினிலே. கடவுளுடைய இருப்பிடம் என்பது மாசில்லாத வீணையிலிருந்து எழும்பக்கூடிய நாதம் போன்ற இனிமையானது. மாலை நேர சந்திரனுடைய அந்த ஒளி எவ்வளவு சுகம் தருமோ அதுபோல சுகமானது. வீசு தென்றல், தென்றல் காற்று வீசும் போது எவ்வளவு சுகமாக இருக்குமோ அது போன்று சுகமானது. வீங்கில வேனில் மாலை வெயில், அந்த வெயில் மாலை வெயில் மயங்கக்கூடிய வெயில் எவ்வளவு சுகமோ அதுபோல சுகமானது. மூசு வண்டரை பொய்கையும் போன்றது. வண்டுகள் மொய்க்கக்கூடிய பொய்கை, பொய்கையில் என்ன பூக்கள் மலர்ந்திருக்கும்? என்ன பூக்கள் மலர்ந்திருக்கும்? தாமரை பூக்கள் மலர்ந்திருக்கும். தாமரை பூக்கள் நிறைய மலர்ந்திருக்கக்கூடிய பொய்கையில நிறைய வண்டுகள் மொய்க்கும், நிறைய இறைநாமம் கேட்கும். அதனால தாமரை பூக்களை நிறைய நம்முடைய வீட்டில எல்லாம் மலர வைப்போம் என்று வேண்டி இத்தனை நேரம் என்னை கேட்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த மகிழ்ச்சிகளை தெரிவித்துக் கொண்டு இத்தனை நேரம் கேட்டமைக்கு என்னுடைய மகிழ்ச்சியை அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய வார்த்தைகளை இன்று இங்கே இந்த நேரத்தில் நிறைவு செய்து கொள்கிறேன். மகிழ்ச்சி. ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெய்.